Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம தூங்கி எந்திரிச்சு இப்போ தான் குளிச்சு ரெடி ஆயிட்டோம். இப்போ சாப்பிட போலான்னு கிளம்பிட்டேன். இப்போ போய் கார் ஸ்டார்ட் பண்ணி போய் சாப்பிட வேண்டியதுதான். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் கொஞ்சம் போக மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க, கத்துக்குவோம். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. எப்படி என்ன டாபிக் பண்ணணும்னு சொல்லுங்க. நம்ம காலையில தான் ஓனர் போய் ஒரு இஸ்திரால இருந்து கூட்டிட்டு போயிட்டு நாலு மணி இருக்கும். சரி வீட்டுக்கு தானே போறாருன்னு நம்பி போனேன். கூட்டிட்டு போய் நேரா இன்னொரு இஸ்திரால போய் விடுன்னு சொன்னாரு. என் வீட்டு பக்கத்துல. அங்க போய் விட்ட உடனே நீ தூங்குறதுனா தூங்கு, ஆளுங்க இல்லைன்னா ஃபோன் அடிக்கிறேன் வந்து திரும்பி பிக்கப் பண்ணி என்னை போய் வீட்டுல விட்டுரு அப்படின்னு சொன்னாரு. நாலு வேளை ஃபோன் அடிக்கல, நம்மளும் தூங்கிட்டோம். தூங்கி எந்திரிச்சதுனால இப்பதான் தூங்கி எந்திரிச்சோம். துணி வேற வாஷ் பண்ண கொடுத்துருந்தோம். அது போய் கடையில போய் இப்ப வாங்க வேண்டியது இருக்கு. அப்படியே வாங்கிக்கிட்டு சாப்பாடு அங்க போய் சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா கடையிலே சாப்பிடுறது, இல்லைன்னா பார்சல் வாங்கிட்டு வந்து ரூம்ல உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்கல்ல? இங்க செம்ம வெயிலா இருக்கு, ஊர்லயும் வெயிலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நேத்து ஏதோ மழை பெஞ்ச மாதிரி கேள்விப்பட்டேன். சரி வாங்க இப்ப போய் நம்ம சாப்பிட போலாம். காரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வாமாகட்டும். வாமா ஒன்று ஒன்று நம்ம போய் சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வரதோ இல்லை வாங்கி சாப்பிட்றதோ அங்கேயே என்னன்னு போய் பார்த்துட்டு சுச்சுவேஷன் பார்த்துட்டு அப்படியே துணியை நம்ம வாஷ் பண்ண கொடுத்துருந்தோம் கடையில், அதையும் அப்படியே எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். ஏன்னா வாஷ் பண்ண ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு வேணும். நேற்று நைட்டு தான் போய் கொடுத்தேன். அதை அப்படி வாங்கிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான் இருக்குது. வாமாட்டோம். வெயில் உண்மையிலேயே ரொம்ப ஏ ரொம்ப கொடூரமான வெயிலாக இருக்குங்க. இத்தனைக்கும் ஏசியில் உட்காந்துட்டு கார்ல வந்தாலும் ஏசியில தான் உட்காடுறோம். ஆனால் இருந்தாலும் காரோட சூடு அப்பயுமே காரு இந்த விண்டோ மூலியமா எடுத்து கொடுக்கறதுல சூடு அது இன்னும் கஷ்டமா தான் இருக்குது ஆக்சுவலா. ஏன்னா கண்ணாடி மூலியமா அது எவ்வளவு தான் இந்த நம்ம இந்த ரிஃப்ளெக்டரை தூக்கி வைக்கிறேன், எவ்வளவு ரிஃப்ளெக்டர் வச்சாலும் அந்த ஹீட் அது ஒரு அளவுக்கு மேல தாங்க மாட்டேங்குது போல. ஏன்னா சைடு விண்டோ எல்லாம் இருக்குல்ல, எல்லா வழியமும் வர்றதுனால அது ரொம்ப ஓவர் ஹீட்டா இருக்குது. வந்த உடனே அப்படி கப கபன்னு எரியுது. நம்மளே இப்படி சொல்றோமே, இந்த வெளியில வேலை செய்யறவங்களா இருக்காங்களா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை செய்யறவங்களா, அவங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையில பாவமா இருக்கு எனக்கு சீரியஸா. ஏன்னா எல்லாருமே அந்த குடும்பத்துக்காக தாங்க காப்பாத்தணும், குடும்பத்தை நம்ம எப்படியோ ஒரு நல்லா நடத்தி ஒரு தூக்கி மேல உயர்த்திடணுங்கிறதுக்காண்டி தான் எல்லா கஷ்டங்களையும் விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராங்க. இங்க முக்கால்வாசி இப்ப நான் வரைக்கும் எல்லாருமே இங்க அப்படிதான் குடும்பத்துக்காண்டி தான் இங்க வந்து உழைக்கணும்னு வர்றோம். இல்லைன்னா ஊர்ல ஏதோ ஒரு ரூபா கிடைக்குதுன்னா நம்ம எப்படி வச்சுட்டு இருந்துட்டு போயிடலாம். இங்க ஒரு நாலு காசு எக்ஸ்ட்ரா வந்துடாதா, அதை வச்சு நம்ம ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சிட முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வரும். அதுல எல்லாராலையுமே அடுத்த லெவலுக்கு போகவும் முடியாது. அது அதுதான் உண்மையான ஆனஸ்டான உண்மை. அதுதான் எல்லாராலையும் அடுத்த லெவலுக்கு இங்க இருந்து யாராலையும் போக முடியல. நானும் இங்க வந்தேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சவுதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தேன். இத்தனை வந்து ஒன்பது வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த சவுதியே வேண்டான்னு வெறுத்து போய் தான் சவுதியை விட்டுட்டு போயிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு ஆமா முன்னாடி கொரோனா டைம் முடிஞ்ச டைமுக்கு ஊருக்கு வந்துட்டேன். இந்தியாவில வந்துட்டு நாலு வருஷமா இருந்தேன். இனிமேல் இந்த சவுதி பக்கமே வரக்கூடாது, போனா யூரோப்பு எங்கேயாவது போகணும், ஏன்னா ஃபேமிலி எல்லாம் யூரோப்ல இருக்காங்க, நான் அந்த சைட்ல தான் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாதுல்ல, இறைவன் என்ன நாடுறானோ அதுதான் நடக்கும். நம்ம தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம அதனால சரின்னு என் சுச்சுவேஷன் காரணமா திருப்பி சவுதிக்கு வர மாதிரி அஞ்சு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு திருப்பி நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தஞ்சு நியூ இயர் கரெக்டா நம்ம ஊர்ல இந்த வான வேடிக்கைலாம் வெடிச்சிட்டு இருக்கிறாங்க, நியூ இயர் செலிப்ரேட் பண்றாங்க. நான் கரெக்டா ஃபிளைட் ஏறி இங்க வரேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் வந்தேன். இங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்மளை விட கீழே வேலை செய்யறவங்கள விட நம்ம கொஞ்சம் மேல உயர்க்குமே நம்ம சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர நம்மளுக்கு மேல இருக்கவங்கள நம்ம நினைக்க கூடாது. என்னைக்கு நம்மளுக்கு கீழே விட நம்ம கொஞ்சம் அதிகமா இருக்கிறோமேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அப்படி நினைச்சாவே நம்ம கொஞ்சம் இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியா வாழலாம். சரி வாங்க, ஓவரா பேசிட்டு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம சாப்பிட கிளம்பலாம். நம்ம கார் எடுத்துட்டு போய். அதே மாதிரி இங்க கார் ஓட்டுறவங்க போது மட்டும் நிறைய பேரை நானும் பாக்குறேன், கண்ணா முன்னான்னு காரை ஓட்டுறாங்க. ரோட்ல சைட்ல இண்டிகேட்டர்லாம் போட்டு ஓட்டுறதே கிடையாது. அந்த மாதிரி தப்பு யாருமே பண்ணக்கூடாது. இங்க சவுதிக்கு வந்தீங்கன்னா முதல்ல இண்டிகேட்டர் போட்டு ஓட்டுங்க. நிறைய பேர் இண்டிகேட்டர் போடுறது கிடையாது. ஸ்பீடு கேமரா எங்க எங்க இருக்கும்னு நல்லா பாத்துக்கணும் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் நம்ம வந்தாலே லேர்ன் பண்ணணும். இல்லைன்னா அது ஏதாவது ஒண்ணு ஃபைன் அடிச்சா நம்மளுக்கு தான் வீண் செலவு. ஏதாவது ஒரு டைம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கவங்களாம் இருந்தா ஓனர் வந்துட்டு சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை வந்து நான் நான் கொடுத்துக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் டைம் வேண்டாம் எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. அடுத்த தடவை எல்லாம் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஃபைன் உடனே சம்பள காசை பிடிச்சி அடிச்சு விட்டு போயிடுவாங்க. இங்க பல பேருக்கு அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. மீறியும் பண்றவனும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர் இங்க வரவங்க எல்லாம். நீங்க வரவங்க வந்தா அப்படிலாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இங்க வந்தா நல்லா பெரிய செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சிக்கலாம் இங்க யாரும் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் இங்க நடக்கிறதுக்கு காரணம் அது சாத்தியமே கிடையாது. இருக்கிற காசை ஓரளவுக்கு கொஞ்சம் சேமிக்கலாம், அதுக்கு வேண்டாம் ஒரு வழி இருக்கும். துணியை வாங்கியாச்சு. நம்ம துணியை வாங்கிக்கிட்டு பதினாறு ரூபா வந்தது இது துணி வாஷ் பண்றதுக்கு. இது வெறும் நான் வாஷ் மட்டும் தான் வாங்குறேன். அதை அயன் பண்ணி அந்த கொடுப்பாங்க, கவ்வின்னு சொல்லுவாங்க. அதோட சேர்த்து பண்ணோம்னா எனக்கு வந்துட்டு தனியா அதோட சேர்த்து பண்ணா நம்மளுக்கு காசு அதிகம், ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நம்ம அது தேவையில்லை, நம்ம அயன் பண்ணிட்டு ரொம்ப இதா தேவையில்லை நம்மளுக்கு, இதுவே நம்மளுக்கு போதுமானது. சரி வாங்க நம்ம போய் சாப்பிட போவோம். சாப்பாடு வாங்க போனேன். சரி நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப சும்மா பகாலா மாதிரி சூப்பர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க அரபில பகாலா. சரி இங்க போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிக்கிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பலாம். இங்க எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் நம்ம ஊர்ல இருந்து வருது, எல்லாமே இருக்கு. நம்ம சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ரூமுக்கு வந்தாச்சு. சாப்பிடல, அதுக்கு பதிலாக இன்னைக்கு இது மூணு ரியாலுக்கு லெமன் வித் ஹனி போட்டது. இதுல இந்த சாசேஜ் மாதிரி ஒன்று இருக்கும்ல உள்ள, அது வச்சது ரெண்டு பண்ணு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு இதை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு மதியானத்துக்கு இதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்குவோம். நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவோம். ரெண்டு வேளையும் பெருசாக சாப்பிட முடியாது. ஸோ அதனால இப்போ இது ரெண்டையும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு இது முடிச்சிடுவோம். நைட்டுக்கு ஏதாவது ரைஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்டுப்போம்.
மணி ஏழு ஏழு ஆயிடுச்சு. இன்னும் உனக்கு வந்து கால் பண்ணல, தூங்கிட்டு இருக்கிறாரா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் இன்னும் ஃபோன் அடிச்சு ஏதோ வேலை வரல. அதனால நம்மளும் உட்காந்துட்டு சும்மா ஃபோனில் யூடியூப்பை பார்த்துக்கிட்டு நம்மளும் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம். எப்போ வரோன்னு தெரியல. வந்துச்சுன்னா கூப்பிட்டாருன்னா இன்னைக்குன்னா நைட்டு, ஏன்னா காலையில் லேட்டாக தானே வராரு. அதனால அவரும் நல்லா தூங்கு தூங்கு தூங்கிடுவார். இப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் நைட்டுக்கு இஸ்ராக்கு இன்னைக்கு போகிறதுக்காண்டி லேட்டாகவே ஒரு ஏரியா கூப்பிட்டு இஸ்ரா போவாருன்னு நினைக்கிறேன். அதனால இது வரைக்கும் இப்போ வரைக்கும் ஃபோன் இல்லை. நானும் ஃபோன் வரோன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், இது வரைக்கும் வரல. வந்துச்சுன்னா போக வேண்டியது தான். என்ன எங்கே போவாருன்னு நீ போனால் வந்தால் தான் தெரியும், கால் பண்ணி கூப்பிட்டா தான் தெரியும். பார்ப்போம்.
ஓனர் கால் பண்ணிட்டாருங்க. சடனா கூப்பிட்டு உடனே ஹோட்டலுக்கு போ, ஒரு சாமுல்ஜின்னு ஒரு கடை எப்போதும் ஒரு சாண்ட்விச் சாப்பிடுவாரு, உடனே அந்த கடைக்கு போ, கடையில மூடிடுவாங்க, அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா போய் குடு குடு குடுன்னு வாங்கிக்கிட்டு அவர் அப்பார்ட்மெண்ட்டை தேடி போய்கிட்டு இருக்கிறார். எப்ப பாரு நூறு டைம் பாத்துட்டேங்க. வந்த மா ஆறு மாசமாச்சு, ஆறு மாசமா பாக்குறேன். ஒன்னு ஒன்பது மணி கடை சாத்துறானா அந்த அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போன் அடிச்சு கடை சாத்திடுவோம், சீக்கிரம் டைம் பண்ணாத உடனே போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஃபோர்ஸ் பண்ணி போய் கடை மூடிட்டாங்கன்னா உன்னை எப்ப சொன்ன போ சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மள திட்டுறாரு. ஒண்ணு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அடிச்சு சா வாங்கி சாப்பிட்டா நான் கடையை சாத்தும் போது தான் எப்போதும் போன் அடிச்சு சொல்லி போய் உடனே செய்யணும் உடனே செய்யணும்னா நான் என்னங்க பண்ண முடியும்? இந்த டிராபிக் எல்லாம் தாண்டி போய் பண்றது, இல்லைன்னா கடுப்படிச்சு விடுறது, என்னத்த செய்யறது? எப்ப பார்த்தாலும் இதே பண்றாரு. முன்னாடி சொன்னதான் என்ன, ஒரு முன்னாடி போய் வாங்கிட்டு வந்து ஃப்ரீயா சாப்பிட்டாதான் என்ன முடிஞ்சு போச்சு. கடை சாத்துற நேரத்துக்கு சொல்றதுனால இல்ல என்னைய எனக்கு இப்படி டென்ஷன் கொடுக்கணும்னே பண்றாரா அது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் வாய் திறந்து பேச விட மாட்டேன். அவர் எது சொன்னாலும் தலையை மட்டும் அடிக்குவேன், பதில் கொடுக்க மாட்டேன். எது செஞ்சாலும் நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டு இது பண்ணவே மாட்டேன். ஏன்னா தேவையில்லாம நான் என்னைக்குமே ஒரு பிரச்சனை உருவாக்கிக்க மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. எது சொன்னாலும் தலையாட்டிக்குவேன். திட்டு வாங்கினாலும் திட்டுக்கினாலும் திட்டுட்டு வாங்கி போய் சொல்லிடுவேன். ஏதோ உங்ககிட்ட சொல்றேன், மனசுல உள்ளது அவ்வளவுதான்.
கேலரியில ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னாரு. புரோட்டீன் சாப்பாடு, வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு. சரி நம்ம வாங்கிட்டு போக வேண்டியதுதான். வேற எதுவும் வாங்கல, வெறும் ரைஸ் மட்டும்தான். ஸோ நம்ம வாங்கிக்கிட்டு அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்கிறாங்க. dammam வந்து வந்துட்டாங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால வந்துட்டாங்க. ஸோ அதனால அவ்வளோ எத்தனை அதனால வாங்கிட்டு வர சொன்னார். அவங்க அவங்களாம் தனியாக இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்காங்க, சும்மா ரெண்டு நாளைக்கு ரெண்ட்டுக்கு. நம்ம ரைஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சும்மா நம்ம ரைஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு இதை பார்சல் பண்ணிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதுதான். வாங்க போகலாம். அவருக்கு சாப்பாடு வீட்டில் கொடுத்துட்டேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் அவங்க ஒய்ஃப் வந்து தங்கியிருக்கிறது சும்மா ரெண்டு நாளைக்காண்டி. அது இவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு எய்த்தாம்பில் தான் இருக்குது. இவர் அப்பார்ட்மெண்ட் ஆக்சுவலாக அங்கே இருக்குது, அங்கே அங்கே இருக்குது. அங்கேருந்து இது அப்படியே ஆக்சுவலாக இங்கே இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்கிறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு சும்மா ரெண்டு நாளைக்கு அவங்க பையனுக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டுறதுக்காண்டி வந்திருக்காங்க. ரெண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு
ஹாஸ்பிட்டல் காட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்காண்டி தான் வந்திருக்காங்க ரெண்டு நாளைக்காண்டி. போயிட்டு திருப்பி வருவாங்க. அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அதை காட்டுறதுக்கு வந்திருக்காங்க. சரி, நம்ம போய் சாப்பிடுவோம். வாயத் காலேஜில் தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். ரூபாய் சவாயா கோட்ரு சிக்கனும், இது சிவப்பு அரிசி, ரெட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மொஷக்கா, கத்திரிக்காயும் கீமாவும் போட்டு ஒரு ஒரு டிஷ்ஷுங்க. ஆக்சுவலாக சவுதி எப்போ வந்தானோ வந்ததுலேருந்து எனக்கு இந்த டிஷ்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆக்சுவலாக இது ரொம்ப லைக் பண்ணுவேன். சவாயத் காலேஜ் இவ்வளோ நாள் இந்த த- dammamல பக்கத்துலேயே இருக்கும். இங்கே Riyadhல எங்கே இருக்குன்னே தெரியாது, இவ்வளோ நாள் தெரியாம இருந்துச்சு. இப்போதான் அனஸ்பின் மாளிகையில் தான் இது பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதனால நல்லா இருக்கும் இங்கே சாப்பாடு. சும்மா இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், காலையிலேருந்து சாப்பிடல இல்லை, அதனால சும்மா பண்ணை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குறோம். ஸோ அதனால ரைஸை சாப்பிடலாமேன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடுவோம். நம்ம இன்னைக்கு போய் இதை சாப்பிட்டுட்டு ஓனர் கால் பண்ணுறேன்னு சொன்னார். சரி, நம்ம சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணா கால் பண்ணுவார். கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். ஆர்டர் கொடுத்துட்டாராம் ஷவர்மா ஹவுஸில். என்ன கூட்டம்னா வெளியிலேயே இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க இத்தனை பேர். சரி, நம்ம உள்ளே போய் சாப்பாடை போய் ஆர்டர் கொடுத்துட்டு கொடுத்தது ஆர்டர் பேர் சொல்லி வாங்கிட்டு வர சொன்னாரு, போய் வாங்கிட்டு வந்துருவோம். கூட்டம் இவ்வளோ நிற்கிது. ஸோ சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பெப்சி ஒன்று வாங்கிட்டு வர சொன்னாங்க. டயட்டும் நார்மல் பெப்சியும் அது எட்டு பெப்சியும் வாங்கிக்கிட்டு போய் கொடுத்துட்டு நீ கிளம்பு, ஒ- ஒன்றரை மணிக்கு வர சொல்லிட்டாங்க. மணி இப்போ கரெக்டாக எத்தனை, பன்னெண்டு ஏழு மணி, ஒன்றரை மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒன்றரை மணிக்கு அதான் ஏ- ஏதோ மீட்டிங், ஏதோ மீட்டிங்னு சொன்னார். மீட்டிங் போகணும்னு சொன்னார், என்னன்னு தெரில. சரி, நம்ம போயிட்டு ரூமுக்கு அதான் போய்கிட்டு இருக்கிறேன். ஒன்றரை மணிக்கு வர சொன்னார். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கு. ஜிம்முக்கு போகலாமா இல்லை என்ன பண்ணலான்னு ஒரே யோசனையாக இருக்குது. ஜிம்முக்கு போகணுன்னாலும் இப்போ ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் ரூமுக்கு போகணும். அதான் ஒரே குழப்ப குழப்பமா இருக்குது. போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே டேரெக்டாக இங்கே வந்துருவோமா, இல்லை எக்ஸசைஸ் பண்ணிட்டா கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துருவோமா ஜிம்மில் இருந்துன்னு ரெண்டு கட்டமான ஒரு மைண்ட் கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். சரி பார்ப்போம், எதுக்கும் ரூமுக்கு போய்க்கும், என்ன தோணுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னு இப்போ தான் பெட்ரோல் பாயிண்டில் காட்டிட்டுச்சு. அதனால பெட்ரோல் அடிக்கலாம்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்கு வந்தேன். எத்தனை லிட்டரு பிடிச்சிருக்கு வண்டியில்? இது வரைக்கும் நூறுரூவா நூற்றி ஒரு ரூபா வந்திருக்கு. நாற்பத்தி ஆறு லிட்டரு, ஐம்பது லிட்டரு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம நம்ம வண்டி இந்த டயர் சிம்பிள் காட்டிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? டயர் சிம்பிள் மாதிரி இது வந்து அது வேற அடிக்கடி காட்டிட்டு இருக்கு. யார் செக் பண்ணலான்னு பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. யாரு எங்க யார் இது? இதுதான் நூத்தி எண்பது காட்டுது ஒரே ஒரு டயர்ல மட்டும். அது என்னன்னு தெரியல. அதை போய் பார்த்துட்டு நமக்கு அமௌண்ட் வந்தது எவ்வளோ டோட்டல் வந்து நூத்தி பதிமூணு ரூபா ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி ரெண்டு லிட்டர் பிடிச்சிருக்குது. சரி, நம்ம பெட்ரோல் காசு கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஜிம்முக்கு வந்துட்டேங்க. ஜிம்முக்கு முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறேன். காஃபில வீட்டுக்கு, ஓனர் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஜிம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக மணி எத்தனை? ஒன்று இருபத்தி ரெண்டு. ஒன்றரை மணிக்கு வர சொன்னாரு. அதை டைம் கணக்காக வச்சுட்டு ஜிம்முக்கு போன உடனே ஃபோன் அடிச்சிட்டாரு. எங்க இருக்கிறேன்னு கேட்குறாரு. ஜிம்மில் இருக்குன்னு சொன்னேன். சரி சரி முடிச்சுட்டு கால் பண்ணேன்னு சொன்னாரு. அதை முடிச்சுட்டு வேக வேகமாக நான் போய்கிட்டு இருக்கிறேன். எங்க மீட்டிங் போகணும்னு சொன்னாரு. இத்தனை மணிக்கு என்ன மீட்டிங்னு எனக்கு தெரியல. போயிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணேன். அவசர அவசரமாக ஸ்பீடாக குயிக்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிச்சிட்டேன் இன்னைக்கு. அவரை போய் பிக்கப் பண்ணிக்கிட்டு எங்கே போறாருன்னு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். மணி ஒன்று முப்பத்தி நாலு ஆச்சு. ஓனர் ஓனர் கூப்பிட்டாருன்னு போனேன். வாசல்லே ரெடியாக நின்றுட்டு இருந்தாரு. பிக்கப் பண்ணிக்கிட்டு என் ரூம் வழியாக தான் ஒரு லொக்கேஷன் கொடுத்தாரு. அது ஏதோ ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு. அங்கே ஏதோ மீட்டிங்கா, ரெஸ்டாரண்ட்ல என்ன மீட்டிங் எனக்கு தெரியல. கிளம்பி வந்துகிட்டு இருந்தேன். என் வீட்டுக்கிட்ட வரும்போது நீ இறங்கிக்கோ, நான் கார் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் என்னை இறக்கி விட்டுட்டு அவர் கார் எடுத்துட்டு போயிட்டாரு. நான் ரூமுக்கு வந்துட்டேன். ஏன் என்ன கோவமா என்னன்னு தெரியலையேன்னு கேட்டு கேட்டேன். இல்லை இல்லை யோசிச்சுட்டு இருக்கிறேன், வேலை இருக்கு, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மீட்டிங்கு, திருப்பி வந்து அஞ்சு மணிக்கு ஒரு ஷூட்டிங் டேரக்டரோட ஒரு பே ஒரு வேலை இருக்கு பேசுறது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஏழு ஏழே முக்காலுக்கு வேண்டாம் ஃபோன் அடிக்கிறேன். பையனை கூட்டிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போகணுமா. அது எங்க இருக்குன்னா இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரு. அது ஏதோ national guard hospital, Abdul Aziz ஏதோ ஒன்று, அங்கே போகணும்னு சொன்னாங்க. அதனால நான் காலையில் நான் ஏழரை மணிக்கு ஏழே முக்காலுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஊபர் பிடிச்சி வா, இல்லைன்னா நானே கார் எடுத்து வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே, அப்போ இன்னையோட ஒர்க் முடிஞ்சுச்சு. நம்ம இன்னையோட விளாகை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். Take care, bye bye.